வெற்றி பெற வேண்டும் என்று போராடாத, தோற்றே போய்விடக்கூடாது என்று போராடு. அதான், அது ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப தொடர்ந்து தோற்றாலும் அண்ணன் கூப்பிடும் போதெல்லாம் நீங்க வர்றீல்ல, ஏன் வர்றீங்க? ஏன் ஏன் வர்றீங்க? ஏன் வர்றீங்க? ஒரு நாள் நானும் எங்க அண்ணனும் உறுதியாக வெல்வோம்ங்கிற நம்பிக்கையில வர. அதான் முக்கியம். அதான் என்ன பண்றாங்க, ஆல்வா edison ஆல்வா edison வந்து ஆயிரமாவது முறை இந்த மின் விளக்கு எரி இருக்கிற எரிஞ்சிருதுங்க. எல்லாரும் எந்திரிச்சு கை தட்டுறாங்க ஏ அப்படின்னு. அவர் அப்படியே அமைதியா கூலா உட்கார்ந்து இருக்கிறாரு. edison, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முறை நீங்க தோற்று போனீர்களே, அப்போ உங்க மனநிலை எப்படி இருந்ததுன்ட்டு அவர் எவ்வளவு கூலா பதில் சொல்றாரு. நான் தோற்று போனேன் என்று உங்களிடத்தில் யார் சொன்னது? ஒரு மின் விளக்கை எப்படி கண்டுபிடிக்க கூடாது என்று கற்றுக்கொண்டிருந்தேன் தான். அதுதான், நீங்க எதையுமே நேர் எதிர்மறையாவே சிந்திக்க கூடாது, நேர்மறையா தான் சிந்திக்கணும். டேய், இன்னைக்கு தோற்றா என்னடா, நாளைக்கு வெளில போறோம், நமக்கு தான் வெற்றி கண்ணுக்கு தெரியுதே. இந்த ஐந்தாண்டு ஆட்டம் முடிஞ்சவன எவனும் இங்க இருக்க போறது இல்லையே.